வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஷ்மெல்லோ. மஷ்மெல்லோவில் joint saree, first class material. துணி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ஃபுல் சாரீ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் வருது. உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வர்றதுனால வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான். ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரன்னிங் ப்ளவுஸ் வரும். ஒன்று ஒன்றில் தான் தனியாக ப்ளவுஸ் வரும், எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் வராது. இது வந்து காஞ்சி பார்ட்ரு ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் முந்நூறுரூவா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். எல்லாமே காஞ்சி பார்ட்ரு, ரொம்ப சூப்பரான மெட்டீரியல்மா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் முந்நூறுரூவா தான். இது வந்து ஃபுல் சாரியாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் கம்மி இல்லாமல் வருது. நீங்கள் இப்போ தான் இந்த கிளாத்து மஷ்மல்லோன்னு சொல்லிட்டு ரீச் ஆகிக்கிட்டு இருக்குது. நம்ம ஒரு அஞ்சாறு வீடியோ போட்டுக்கிறோம் மஷ்மல்லோவில். மஷ்மல்லோ இப்போ நியூ கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூறுரூவா தான், ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். நம்ம லாஸ்ட்டாக முந்தானத்து போட்டது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சித்தார்த் காட்டன் போட்டோம். நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. நிறைய சகோதரர்கள் கிடைக்கல. அடுத்து வந்துச்சுன்னா கண்டிப்பாக தர்றேன், எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. துணி வந்து அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும், எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், பார்டர் எல்லாமே இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர் தான். இக்கத் டிசைன், இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் கிடைக்கிறது ரேர். நல்ல டிசைன்ஸ் எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும்மா. இங்கே பாருங்கள், இது வந்து கலம்கரி டிசைன் கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கலம்கரி டிசைனில் அருமையாக இருக்குது. துணி நல்லா சாஃப்ட்டுமா, நல்லா இருக்குமா. உங்களுக்கு முந்நூறுரூவாய்க்கு முந்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபுளான சாரிம்மா. நீங்கள் மூணு சாரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறுரூபா தான் வரும் கொரியர் சார்ஜ். ஆளுக்கு மூணு மூணாக புக் பண்ணிக்கோங்க. மூணு மூணு சாரியாக ஆர்டர் போடுங்க. அந்த பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸு. ஸ்டார்ச்சோ அயனிங்கோ எதுவுமே தேவையில்லை, ஈஸி மெயின்டெனன்ஸ். இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கலர் காமிச்சிருக்கேன். இதோட வேணுங்கிற கலர்ஸை போடுங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன்ஸ். இதை பாருங்கள், அதுலேயே எல்லோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் yellow yellow with pink border.
பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் தான், வெறும் முந்நூறுரூவா தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் மஸ்டர்டு, மஸ்டர்டில் ப்ளவுஸ் இந்த மாதிரி வருதுமா. எல்லா சாரிலையும் ப்ளவுஸ் வருமான்னு தெரில உங்களுக்கு. ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வருது, ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வரல. இது போன டைம் வீடியோ போடும்போது நிறையா சகோதரிகள் கிடைக்கல, இந்த வாட்டி வந்திருக்கு, எடுத்துக்கங்க. அந்த பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள் கலரு. கீழே வந்து ப்ளூ, லைட் ப்ளூ பார்ட்ரு, மேலே வந்து மஸ்டர்டு. இந்த பாருங்கள், இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கலர் வருது. இக்கத் டிசைன் சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், அதுலேயே மஸ்டர்டில் இன்னொரு டிசைனு பாருங்க, அதுலேயே க்ரீனு, க்ரீனில் வயலட் லாவெண்டர் பார்டர். இதை பாருங்கள் லாவெண்டர் சூப்பராக இருக்குமா. இதில் ப்ளவுஸ் வந்துச்சுன்னா இந்த மாதிரி பிளெயினாக வரும்மா ப்ளவுஸு, இல்லைன்னா ரன்னிங் ப்ளவுஸ் வரும். ஏன்னா இப்போ இந்த ஒரு பீஸ் காட்டுறது ப்ளவுஸோட காமிச்சிட்டு ப்ளவுஸ் இல்லாமல் போட்டால் கோச்சிக்கிருவீங்க, அதனால் சொல்கிறேன். இதில் வந்து அஞ்சு பீஸ் இருக்குது, அதனால் யார் யாருக்கு எப்படி வருதோ வந்துடும். இது பாருங்கள் பிங்க்கு வந்து சூப்பராக இருக்குது. பிங்க்கில் க்ரீன் பார்டர். இந்த டிசைன்ஸ் எல்லாம் ரேர் டிசைன்ஸுமா, கிடைக்காத டிசைன்ஸ், ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் துணி, சூப்பராக இருக்குது. பாருங்கள் இதில் வந்து green border, green border pink. இதை பாருங்கள் அதே டிசைனில் க்ரீனு, மொத்தம் மூணு கலர் வந்திருக்கு இந்த டிசைனில். இது பாருங்கள், இது சூப்பராக இருக்குது. இது ஒரு மாதிரி கலரு, கீழே வந்து வைலட் பார்டரு, ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் வந்து ப்ளவுஸோடயே இருக்குது உங்களுக்கு, சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், இது வந்து உங்களுக்கு வானவில். இது பாருங்கள் பல்லு ப்ளவுஸ் ரெண்டுமே இருக்குது இதில். ரெயின்போ டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ரெயின்போ டிசைன் இது அருமையாக இருக்குது. இது பாருங்கள் கீழே மெரூன் பார்டரு சூப்பராக இருக்குமா. இதில் வந்து ப்ளவுஸ் தனியாக இல்லை, ரன்னிங் ப்ளவுஸ்.
உங்களுக்கு ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் தனியாக வந்துடும். மேக்ஸிமம் ரன்னிங் ப்ளவுஸ் தாம்மா வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு இருக்குது, ப்ளவுஸ் கிடையாது. இந்த பல்லு டிசைன் இருக்குது. ப்ளவுஸ் நீங்கள் ப்ளைன் ப்ளவுஸே போட்டுக்கலாம். டூ பை டூ சாரீ வந்து அபோவ் சிக்ஸ் மீட்டர்ஸ் வரும், ஆறு மீட்டருக்கு மேலே வரும். நல்லா எவ்வளோ ஃபேட்டாக இருக்கிறவங்க கட்டினாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா தெரியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இதை பாருங்கள், வயலட்டில் க்ரீன். இதை பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இதில் கூட வந்து உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தனியாக இருக்குது. இதை பாருங்கள் ப்ளவுஸு. நீங்கள் ஆர்டர் போடக்கூடிய சகோதரிகள் ஒன்று வேணாலும் ஒன்று எடுத்துங்க, இல்லை மூணு மூணு வேணால் மூணு மூணு எடுத்துக்கங்க. மூணு சாரிக்கு nine hundred plus hundred rupees courier charge, thousand rupees தான் மூணு சாரி. நீங்கள் ஷோரூமில் ஒரு சாரி வாங்குற காசுக்கு மூணு சாரி வாங்கிடலாம். இது பாருங்கள், இதில் வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஃபுல் ஜரி வரும் உங்களுக்கு. சாரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜரி வரும், சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கலர் இருக்குது. இதை பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு. வெறும் முந்நூறுரூவா தான். முந்நூறுரூவாய்க்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸ் இந்த மாதிரி கலர்ஸ் எங்கே தேடினாலும் கிடைக்காதுமா. இதை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் முந்நூறுரூவா தான். இங்கே பாருங்கள், பாந்தினி, கீழே பிளாக்கு, பாந்தினியில் கலம்கரி. இது பாந்தினியில் கலம்கரி. இதை பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலரு, சூப்பர் டிசைனு, எல்லாமே நியூ கலெக்ஷன்மா இது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம செம்ம கலெக்ஷன், அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. இதை பாருங்கள், பிளாக்கு. நம்ம சகோதரிகள் பிளாக்குன்னே நிறைய சகோதரிகள் இருக்காங்க. பிளாக்ல இந்த சேரீல இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துருக்கு. எல்லா சேரீலையும் இந்த மாதிரி ப்ளவுஸ் வராது. இந்த பிளாக்ல வந்து ஒரு அஞ்சு சாரீ இருக்குது. அதனால யார் யாருக்கு உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ்னே மைண்டில் வச்சுக்கோங்க. ப்ளவுஸ் வந்துச்சுன்னா ஓகே. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பர் சேர்ந்து அருமையாக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பிளாக் ரொம்ப அருமையாக இருக்குது. வேணுங்கிற சகோதரிகள் ஆர்டர் போட்டுக்கோங்க. இதாங்க, அதுலேயே வந்து நாலு கலர் வருது. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அதுலேயே எல்லோ, அதுலேயே பிங்க்கு, மொத்தம் நாலு அஞ்சு கலர் வருதுமா இதில்.
எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது பாருங்கள், ஒரு பீட்ரூட் கலர், ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்தாங்க பிளாக்ல இன்னொன்று, பிளாக்ல இன்னொரு கலருமா இது. இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். மறுபடியும் சொல்லிக்கிறேம்மா, உங்களுக்கு நான் வந்து யதார்த்தமாக பிரிக்கிறது தான் இது. ப்ளவுஸ் இருக்கிறதா பார்த்து பிரித்து உங்களுக்கு காமிச்சு உங்களை ஏமாத்தணுன்ற ஐடியாவில் நான் போடுறது இல்லை. இது ஒரு கலர் எடுத்தீங்கன்னா அஞ்சு பீஸ் வரும். ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வரும், ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வராது. அதனால் உள்ளதை ஓப்பனாக சொல்கிறேன் பாருங்கள். அவ்வளோதாம்மா கலெக்ஷன். நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது மஷ்மல்லோ, மஷ்மல்லாவில் ஜாயின் சாரி பார்த்துருக்கோம். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாத சகோதரர் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. ஷிஃபானா டெக்ஸ்னு போட்டிங்கன்னா இன்ஸ்டாவில் வரும். இன்ஸ்டாவில் வர்றதை வந்து நீங்கள் வந்து அப்படியே யூடியூப்பில் பார்த்துட்டு யூடியூப்ல இருந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி வந்துருமா. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.